எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அந்த ஜடப்பொருள் அமைதியாக இருந்தது. அதை உபயோகப்படுத்தும் போது பயனளித்து உதவியது. ஒருவருக்கு பயன்பட்டதற்காக சந்தோஷப்பட்டது. நான் என் சக உயிருக்கு பயனளிப்பேன், அவர் என்னை பாதுகாப்பார் என்றது. அதை தொடும்போதெல்லாம் சின்ன ஒலியாவது எழுப்பி நான் இருக்கிறேன் என்றது. நான் புலம்பும் போது அருகில் ஞானி போல் அமைதியை காட்டி உண்மையை சொன்னது. நான் மகிழும்போது என் மகிழ்ச்சியில் பங்கேற்றது. ஒவ்வொருவரிடம் கொடுத்தாலும் அவருக்கும் அருள் பாலித்தது. என் கட்டளைக்கு எப்போதும் காத்து கிடந்தது. எனக்கு உதவும் போது அது மகிழ்வுற்றது. அறையில் வைத்து பூட்டி சென்றாலும் திரும்பி வந்து அழைக்கும் வரை அசையாமல் அங்கேயே இருந்தது. எப்போதும் உடனிருந்தது. என்னை காத்து வருவது. தன்னை அணுகும் அனைவரையும் ஒரே தன்மையுடன் பார்ப்பது. அதன் மீது கோபப்பட்டாலும் அடித்தாலும் எது செய்தாலும் அமைதியாக இருப்பது. உன் பயன் முடிந்தது, நீ போ என்றதும் பிரதிபலன் பாராமல் விடை பெற்று கொண்டது. வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு வேண்டிய தன்னிடத்தில் உள்ள பயன்பாடை கொடுத்து வருவதால் மரணமில்லா பெருவாழ்வு அடைவது ஜடப்பொருள். நம் அருகில் அன்பின் வடிவமாக இருப்பது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.